Jobs யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர்ல ஒரு புதிய ஜுவல்லரி VBJ ஜுவல்லரி வரப்போகுது. அந்த ஜுவல்லரிக்கான வேலைவாய்ப்பை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். இதுக்கு வந்து நேர்காணல் மூலமாக அவங்க வந்து தேர்ந்தெடுக்க போறாங்க. இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு ஜூலை செவ்வாய், புதன், வியாழன். டைம் பார்த்தீங்கன்னா காலை பத்து மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இன்டர்வியூ டேட் சொல்லியிருக்காங்க, இன்டர்வியூ டைம் சொல்லியிருக்காங்க. இப்போ என்னென்ன வேலை வாய்ப்பு, என்னென்ன அதுக்கான தகுதி என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ஹோட்டல், இப்போ நீங்கள் இந்த இன்டர்வியூ எங்கே நடக்குதுன்னா வென்யூ வந்து ஹோட்டல் சிஏஜி பிரைட், முந்நூற்றி பன்னெண்டு பாரதியார் ரோட், சித்தாபுத்தூர், நியூ சித்தாபுத்தூர், கோயம்புத்தூருங்கிறதுல இருக்குது. இதில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த இன்டர்வியூ போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த காண்டாக்ட் நம்பரில் கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம் உங்கள் டீட்டெயில்ஸை. அப்புறம் நீங்கள் உங்களோட ரெசியூமையும் அவங்க கொடுத்துருக்க இமெயில் ஐடியான careers at V U M M I D I dot காம்ங்கிற email ஐடிக்கு நீங்கள் அனுப்பலாம். இதில் பார்த்தீங்கன்னா நூறு விதமான வேலைவாய்ப்பு வந்து சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு வேலைவாய்ப்புக்கும் என்ன எக்ஸ்பீரியன்ஸ், என்ன குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. அதை நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா branch manager, number of vacancy பார்த்தீங்கன்னா ஒன்று, பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ரிலேட்டட் ஃபீல்டில். இதுக்கு வந்து எனி டிகிரி படிச்சிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஃப்ளோர் மேனேஜர் மூணு வேகன்சி சொல்லியிருக்காங்க, பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எனி டிகிரி சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் ஃப்ளோர் மேனேஜர் அஞ்சு பேர் கேட்டிருக்காங்க, பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எனி கிராஜுவேட் சொல்லிட்டாங்க. சேல்ஸ் அசோசியேட் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு, டைமண்டு, ரூஃபி, சில்வர் இதுக்கான சேல்ஸ் அசோசியேட் ஐம்பது நபர் கேட்டிருக்காங்க. இது மிகப்பெரிய வே வேலைவாய்ப்பு கோயம்புத்தூர்ல உங்களுக்கு. எக்ஸ்பீரியன்ஸும் பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போட்டு கேட்டிருக்காங்க. டுவெல்த் பாஸ் பண்ணால் போதுன்னு குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷராகவே ஜீரோ டு ஒன் இயர்ஸ் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. பத்து பத்து நம்பர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க, பன்னெண்டாவது படித்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா இருபது பேர் கேட்டிருக்காங்க, ஜீரோ டு ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் போதும், பத்தாவது படித்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அசிஸ்டன்ட் மேனேஜர் அட்மினுக்கு ஒரு பொசிஷனும் அவங்களுக்கு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எனி டிகிரி கேட்டிருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர் சிஆர்எம் அதுக்கு ஒரு பொசிஷன், அஞ்சு இயர் எக்ஸ்பீரியன்ஸ் எனி டிகிரி படிச்சிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சிஆர்இ எக்ஸிக்யூட் அஞ்சு பேர், ரெண்டு வருஷம் experience any degree. Accounts and accounts filling and cash executives வந்து பத்து பேர் கேட்டிருக்காங்க, ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் பிகாம் கிராஜுவேஷன் படிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் மேனேஜர் ப்ரொடக்ஷன் ஒரு ஒருத்தர் கேட்டிருக்காங்க, டென் ப்ளஸ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க, எனி கிராஜுவேஷன். ஸோ இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் தெரியுங்க. இதில் நூறு ப்ளஸ் வேலைவாய்ப்புகள் இருக்குது. அதுவும் கோயம்புத்தூர்ல வேலை தேடுறவங்களுக்கு வந்து இது கம்பல்சரி யூஸ் ஆகும். VBJ அப்படிங்கிற நூற்றி இருபத்தஞ்சு பாரம்பரியம் வருஷமா இருக்கிற பாரம்பரியம் உள்ள ந ஜுவல்லரி ஷாப்புக்கு தான் இந்த வேலைவாய்ப்பு கேட்டிருக்காங்க. இது தினத்தந்தி பேப்பர்ல பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வந்து வெளியிடப்பட்ட வேலைவாய்ப்பு. இது உங்கள் நண்பர்களுக்கும் தெரிவிங்க. நம்ம புதிய வேலைவாய்ப்புகளை உடனுக்குடன் பெற நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்களா. புதிய வேலைவாய்ப்புடன் நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.